உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில்.
ஹலோ.
ஏய் கரண், குட் மார்னிங் டா.
குட் குட் மார்னிங்ண்ணா.
ஏய் என்னாச்சு, ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? டேய் என்னாச்சு, ஏன்டா அழுவுற? ஹலோ பா, என்னாச்சுப்பா, ஏன் கரண் அழுகுறான்? இதான்ப்பா ஆச்சு. நான் நினச்சேன்ப்பா, இப்படி தான் நடக்கும்னு நான் நினச்சேன். அவளை எப்படி சம்மதிக்க வைக்கிறதுனே தெரியலப்பா. இதுவரை அவளுக்கு சின்ன கஷ்டம் கூட வரக்கூடாதுன்னு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சோம். ஆனால் இப்போ எங்களை வெறுத்து போன மாதிரி பேசுகிறாப்பா. பா அழாதீங்கப்பா, ப்ளீஸ் விடுங்க. ரேணுக்கிட்ட இதை பற்றி பேசாதீங்க. திலீப் வரட்டும், அவனே பேசட்டும்ப்பா. நீங்கள் ரேணுக்கு எங்கே வேற மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்களோன்னு பயந்து போய் தான் நாங்கள் வந்து பேசினோம். பட் இப்படி ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லைப்பா. சாரிப்பா. பரவாயில்லப்பா, மாப்பிள்ளை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இவ வேண்டான்னு சொல்கிறான்னு பார்க்குறேன். அவரே பேசட்டும் அவகிட்ட. ஆமாம்ப்பா, திலீப் வரட்டும், பேசினா கண்டிப்பாக ரேணு மேரேஜ்க்கு ஒத்துக்குவா. பாப்பா வாசு. ஆமாம், மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டியா நீங்கள் வந்து பொண்ணு கேட்டதை? ஐயோ இல்லைப்பா, அதை மட்டும் சொன்னால் எங்களை கொன்னே போட்டுருவான் அவன். சரிப்பா, மாப்பிள்ளை வரட்டும், பேசிக்கலாம். சரிப்பா, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, திலீப் வந்து எல்லாம் பார்த்துக்குவான். ம், நீ சொன்னா சரிப்பா. ம் கேப்பா, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், லேட் ஆயிடுச்சு. நான் ஈவினிங் கால் பண்ணுறேன்ப்பா. பாய். சரிப்பா, ஜாக்கிரதை.
என்னங்க சொன்னாங்க வாசு?
ஆமாம் சொன்னார்.
ஆமா ஆமா டேட், மாமா வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. டேய் என்னடா பண்ணுவ நீ அவளை? ஏதாவது சொன்ன கொன்றுவேன். ஆமா, நான் அவளை ஏதோ சொன்னா போதும், உடனே உங்களுக்கு கோவம் வந்துருமே.
டேய் போதும்டா, விட்றா. லக்ஷ்மி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு.
ஆமா, நானும் காலேஜ் கிளம்புறேன், டைம் ஆச்சு. சாப்பிட்டு போங்களேன் ரெண்டு பேரும்.
எனக்கு வேண்டாம்மா, நான் கிளம்புறேன், பாய்.
ஆமா, எனக்கும் வேணாம், நான் கிளம்புறேன், பாய். ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனை எப்போ முடியும்? இவ எப்போ திருந்துவா? கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன வந்துச்சு இவளுக்கு? ஆண்டவா.
Seven hours later.
அட வாமா ரேணு. அம்மா, மது இருக்காளாமா? ம் இருக்காம்மா, அவள் அவள் ரூமில் தான் இருக்கா. சரிம்மா, நான் போய் அவள் ரூமில் போய் பார்த்துட்டு வரேன். வாங்க மேடம், என்ன ஆஃபீஸ் போகாமல் அதிசயமாக இங்கெல்லாம் வந்திருக்கீங்க? ஏய் ரேணு, என்னடி ஆச்சு? ஏன் அழுவுற?
இதாண்டி ஆச்சு. ஹேய் லூசாடி நீ, இப்படிலாம் பேசியிருக்க, அறிவு இருக்கா உனக்கு? நான் கோவத்தில் பேசிட்டேன் மது, உனக்கே தெரியும்ல எனக்கு இப்போ மேரேஜ் பண்ண இஷ்டம் இல்லை. அதை ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க?
ஏய் சரி சரி, அழாத விடு.
எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது மது. சரி விடு, கூல் டவுன் ரேணு. கரண் அம்மா அப்பாலாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க, நான் இப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. நான் என்னடி பண்ணேன்? சரிம்மா சரி, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் லீவ் போட்டல, வா காஃபி ஷாப் போகலாம். அங்கே போனால் தான் நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்ப, வா. ம் சரி வா போகலாம். இந்த கீர்த்திக்கு கால் பண்ணால் அட்டனே பண்ணலடி. நானும் கால் பண்ணேன்டி, அட்டன் பண்ணல அவ. அவளை பற்றி உனக்கு தெரியாதா? பிஸியாக இருந்திருப்பா, விடு. இந்த கீர்த்தி தான் இப்படி பண்ணுறான்னு பார்த்தா நான் ராகவ், ருஷிகா எல்லாருக்கும் கால் பண்ணேன், அவங்களும் ஃபோனே எடுக்கலடி. ஏய் ராகவுக்கு ஆஃபீஸில் இருப்பாண்டி, ருஷிகாவும் பிஸியாக இருப்பா, விடுடி, அவங்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். காஃபி குடி ஃபஸ்ட்டு. ஏய் ஏண்டி ஃபேஸை இப்படி வச்சுட்டு இருக்க? இல்லை மது, நான் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. ஐயோ இங்கே பாரு, நீ வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இப்போ அதை பற்றி ஃபஸ்ட்டு யோசிக்காத. காஃபி குடிச்சிட்டீல, வா கிளம்பலாம் வா. ம் சரி. இங்கே பாரு ரேணு, வீட்டில் போய் மறுபடியும் அதை பற்றி பேசாத. அவங்களே அதை பற்றி பேசணும், கொஞ்சம் பொறுமையாக இரு, நார்மலாக இரு, ஓகேவா? ம் சரிடி, பாய் மது.
Seven hours later.
Renu, Renu செல்லம். அம்மா அம்மா சாரிம்மா, I'm really sorry, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, சாரிம்மா. என் செல்லம் இப்படி அழுகு அழுகுற நீ அழாத. எனக்கு அப்பாவுக்கு கரனுக்கு பிடிக்காது, உனக்கு தெரியும்ல. பாரு, நீ பேசாததுனால அப்பாவும் கரனும் ஒன் வீக்காக சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, தெரியுமா? அம்மா.
ரேணுமா.
அப்பா அப்பா சாரிப்பா.
இப்போ எதுக்கு சாரி? ம் வா, அப்பா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம சாப்பிடலாம்.
ஐ நிஜமாவாப்பா?
ஆமாம் வா, நம்ம போய் சாப்பிடுவோம்.
Love you dad. இன்னும் சின்ன குழந்தையாவே இருக்கடி நீ.
என் பொண்ணுக்கு அறுபது வயசு ஆனாலும் எனக்கு அவ ஆறு மாத குழந்தை தான் போடி.
அவ எனக்கும் பொண்ணு தான். படா. ஐயோ போதும் போதும், சண்டை போடாதீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். நான் போய் ஃபஸ்ட்டு கரனை கூட்டிகிட்டு வரேன்.
அம்மா எனக்கு எதுவும் வேண்டாம், நீ போய் சாப்பிடு போ.
டேய் கரண்.
அக்கா.
டேய் என்ன ம் என்னாச்சு உனக்கு? கண்ணெல்லாம் ஏன் இப்படி ரெட்டிஷாக இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா.
என்கிட்டே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டல நீ?
ஆமாம், ஒன் வீக் நீ என்கிட்ட சரியாகவே பேசவே இல்லை. இதுவரை இப்படி பேசாமல் இருந்ததே இல்லை. நம்ம ஒரு நாள் ஆச்சு. இப்படி இருந்திருப்பியா சொல்லு? ஒரு நாள் ஆச்சும்.
சாரிடா, கண்ணத்தோட என் செல்லம் இல்லை, என் பட்டு இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடி.
டேய் அக்கா பாவம்டா, இந்த ஒரு தடவை அக்காவை மன்னிச்சுக்கோ. இனிமேல் அக்கா இப்படி யாரும் நான் இப்படி கோவமே பட மாட்டேன்.
யாரு நீயா? இல்லவே இல்லை, போடி.
ஏய் ப்ளீஸ்டா, forgive me, I'm so sorry.
சரி சரி, மூஞ்ச மாற்று, மன்னிச்சிட்டா வா.
என் செல்ல தம்பி.
அக்கா உட்காருக்கா, கொஞ்சம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னடா சொல்லு.
அக்கா கோவப்படாத சரியா?
அதை நீ சொல்கிறத பொறுத்து சொல்லு.
திலீப்பை பற்றி பேசணும்.
யாரா அந்த திலீப்பு?
He loves you so much கா.
என்னது லவ்வா?
ஆமாங்க்கா, உன்னை மூணு வருஷமா பைத்தியம் மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்காருக்கா அவரு.
என்ன என்னடா வளர்ற? த்ரீ இயர்ஸா எனக்கு தெரியாமல் எப்படிடா?
அதை அதை வாசு அண்ணா சொல்லுவாருக்கா உனக்கு, நீ அவர்கிட்ட பேசி பாரு.
வாசுவா? இப்போ இது யாரு?
திலீப் மாமாவோட ஃப்ரெண்டுக்கா.
என்னது மாமாவா? டேய் முடிவே பண்ணிட்டியா?
அக்கா நீ ஏன் சொல்லுவல்ல உன் செலெக்ஷன் எப்போவுமே பெஸ்ட்டு தாண்டான்னு. இப்போ நான் தான் சொல்கிறேன், அவர் தான் உனக்கு பர்ஃபெக்டாக இருப்பாருக்கா. He is best in everything. He is a கார்டியாலஜிஸ்ட்கா.
What, டாக்டரா?
ஆமாங்க்கா, அவர் டாக்டருக்கா.
அவருக்கு என்ன எப்படிடா தெரியும்? சரி அதை விடு, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? யார் வாசு?
ஒன் வீக் பிஃபோர் நீ கேட்டியே ஒரு காரை பார்த்துட்டு யார் வீட்டுக்கு வந்தான்னு, அது திலீப் மாமாவோட ஃபேமிலி தான். உன்னை பொண்ணு கேட்டு வந்தாங்க. வாசு அண்ணா தான் திலீப் மாமா உன்னை லவ் பண்ணுற விஷயத்த சொன்னார். சீரியஸ்லி அக்கா, he is perfect for you, I promise.
சரி அவங்க சொன்னதாகவே இருக்கட்டும். எப்படிடா புதுசாக வீட்டுக்கு வந்தவங்கள நம்புறீங்க? யார் என்ன சொன்னாலும் அது எப் அப்படியே நம்பிடுவீங்களா? லூசாடா நீ, படித்தவன் தானே நீ, உனக்கு சென்ஸ் இல்லை. ஏமாத்துறவங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
டேய் ஏதாவது சொல்லிட போறேன். சரண் மாமா ஆர்பிஐ இல்லை மேனேஜராக இருக்கிறாரு. துர்கா அத்தை லாயர், வாசு அண்ணா பிஸ்னஸ் மேன், திலீப் மாமா டாக்டர். இப்படி ஒரு ப்ரொஃபஷனல் ஃபேமிலியில் போய் ஏமாத்துவாங்கன்னு சொல்றியே, அறிவு இருக்கா உனக்கு? ம் உனக்கு மூளையே இல்லை. இருந்திருந்தா நீ இப்படிலாம் பேசுவியாடி?
டேய் இப்போ நீ ஏன்டா கோவப்படுற? இப்படிலாம் சொல்லி தான் அவங்க ஃபேமிலி பற்றி எனக்கு தெரியுது. முன்னாலே சொல்லியிருக்கலாம்ல. சரி அப்படியே இருந்துட்டு போட்டோம். பட் அவங்க உண்மை தான் சொன்னாங்கன்னு ப்ரூஃப் இருக்கா?
ஏய் வேணாண்டி, நான் அவ்வளோ லூஸ் இல்லை. எங்களுக்கு தெரியும் அவங்க நல்லவங்கன்னு. அப்பா இவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டார், உனக்கே தெரியும். அப்பாவே நம்புறாரு, நீ என்ன இப்படி கொஸ்டின் கேட்குற?
சரி விடு, அவருக்கு எப்படி என்ன தெரியும்?
அது நீ வாசு அண்ணாட்ட தான் கேட்கணும்.
டேய் என்னடா, யாருன்னே தெரியாதவங்கள பற்றி பேசுகிற? எனக்கு ஒன்றுமே புரியல. த்ரீ இயர்ஸாக எனக்கு தெரியாமல் எப்படிடா?
நீ டுமாரோ வாசு அண்ணாவை மீட் பண்ணி பேசுக்கா, உனக்கே புரியும்க்கா. ப்ளீஸ், திலீப் மாமா மாதிரி ஒரு பர்சனை மிஸ் பண்ணிடாத. லைஃப் லாங் நீ ஃபீல் பண்ணுவ, I am damn sure.
என்னமோ போ.
அக்கா.
இந்த லவ் மேட்ரு மாம் டேடுக்கு தெரியுமா, இல்லை அந்த வாசு உன்கிட்ட மட்டும்தான் இதை பற்றி சொன்னாரா?
தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அம்மா அப்பாவுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் அன்னைக்கு மாமாவை பற்றி உன்கிட்ட பேச வந்தாங்க. அவங்களுக்கும் மாமாவை பிடிச்சிருக்கு. உனக்கே தெரியும், அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்தா எவ்வளோ குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்பாருன்னு. அப்பாவே அவரை பற்றி எல்லாம் கேட்டுட்டு மாப்பிள்ளை சூப்பர்னு சொல்லிட்டாரு. பட் அம்மாவும் அப்பாவும் உன்கிட்ட சொல்ல கொஞ்சம் பயந்தாங்க. உன்கிட்ட எப்படி சொல்றது? அதுக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் பேசுறதுக்கு. அதுக்குள்ள நீ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்ட.
அப்போ ஃபேமிலியே சேர்ந்து அவர் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவே பண்ணிட்டீங்க, அப்படி தானே?
அக்கா, ஃபேமிலியா சேர்ந்துன்னு சொல்லாதக்கா. எங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் உன் இஷ்டம் தான்க்கா.
டேய் என்னடா சொல்கிற? இப்போ நான் என்னடா பண்ணுறது? எனக்கு இப்போ மேரேஜ் பண்ண இஷ்டம் இல்லைடா.
சரி சரி, இதுக்கப்புறம் உன் இஷ்டம், வேற என்ன பண்ண முடியும்? பட் ஒரு டைம் வாசு நான் மீட் பண்ணி திலீப் மாமாவோட இல்லை உங்க லவ் ஸ்டோரியை கேட்டுக்கோ. அப்புறம் சொல்லு எனக்கு மேரேஜ் வேண்டான்னு. அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் நாங்கள் யாருமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ம் ம் சரி.
என்ன? சரி யோசி, நல்லா யோசி. இது உன் லைஃப், முடிவு இப்போ உன் கையில இருக்கு.
என்னடா, சரி நான் யோசிக்கிறேன்.
சரி வா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
ம் போகலாம்.
அட ஹாப்பியா வாக்கா.